வெறும் 47,000 ரூபாய்க்கு ஒரு இண்டிகா கொடுக்க போறோம். அதுவும் 2011 மாடல், ரெண்டே ஓனர்ல இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கிற வண்டி. வண்டி சூப்பர் குவாலிட்டியில இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் லோ பட்ஜெட்ல வண்டி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காகவே தேடி பிடிச்சி லோ பட்ஜெட்ல தரமான வண்டிகள் நிறையவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, நாளைக்குமே ஒரு சூப்பரான ஆஃபர்ல ஒரு வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். அதனால தான் சொல்றோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதே போல அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். லோ பட்ஜெட்ல வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கும் மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவுட்டர் குவாலிட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. 2011, ரெண்டே ஓனர். எஃப்சி பாத்தீங்கன்னா 26 வரைக்கும் கரண்ட்ல தான் இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல உள்ள வண்டியை வெறும் 47,000 ரூபாய்க்கு தாங்க நம்ம சந்துகி கார்ஸ்ல சொல்றோம். அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணியே கொடுக்கலாம். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபர் தாங்க. இந்த லோ அளவுக்கு லோ பட்ஜெட்ல யாராலையுமே வண்டி கொடுக்க முடியாது. அவ்வளவு கம்மியான பட்ஜெட்ல மாடல் அதிகமான உள்ள வண்டி தான் நிறையவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் சனிக்கிழமையான நிறைய பேர் ஆஃபரா போடுவீங்களா போடுவீங்களான்னு கேட்பாங்க. அவங்களுக்காகவே சனிக்கிழமையில கம்மியான பட்ஜெட்ல சூப்பர் குவாலிட்டியில வண்டி கொண்டு வந்திருக்கோம். மைலேஜ்லாம் பாத்தீங்கன்னா 20 கிலோமீட்டர் ஷோரா கொடுக்கக்கூடிய வண்டிங்க. டீசல் வேரியன்ட்ல வண்டி வந்திருக்கு. அதுவும் டாடா இண்டிகா எடுத்து நீங்க அப்படியே ஓட்டக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த வண்டி வந்திருக்கு. இன்சூரன்ஸ் எதுவுமே நீங்க போட தேவையில்லை. அந்த ஒரு குவாலிட்டியில வண்டி கொண்டு வந்திருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபோக் லேம்ப் எல்லாமே வண்டியில இருக்கு. அது மட்டும் இல்ல, டோர் வைசராக இருக்கட்டும், வீல் கப் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. பட்ஜெட் வெறும் 47,000 ரூபாய் தான். இதே போல மோர் அப்டேட் தெரியும்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. அதுக்காக தான் சொல்றோம். வண்டி இன்டீரியர் எல்லாமே அவ்வளவு ஒரு நீட்டா இருக்கு. செட்டு வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்குங்க. வண்டியோட அவுட்டர் பாடி எல்லாமே இப்ப காமிக்கிறோம் பாருங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா 2011, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. பட்ஜெட் வெறும் 47,000 ரூபாய் தான். குயிக்கா கால் பண்ணி உங்களோட வண்டியை பை பண்ணிக்கோங்க. நம்ம Santhu Vikki Cars எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்துல தாங்க இருக்கு. திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோடு PavoorChatramத்துல தான் இருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல தரமா வண்டி தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.